Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பதினைந்து பேர் காயம், பத்து வாகனங்கள் சேதம். நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு இன்று வெளியாக உள்ள அறிவிப்பு. நான்கு அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் இன்று சிஐடிக்கு. மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். கொத்மலை பூண்டுலோயா வீதியில் மண் சரிவு, போக்குவரத்து பாதிப்பு. விபத்துகளில் இளைஞர் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு. தாயின் இரண்டாவது கணவரை அடித்துக் கொன்ற இளைஞர். அனுர அரசியல் மற்றுமொரு அதிரடி, பதற்றத்தில் பல சிறை அதிகாரிகள். தொடர்பென விரிவான செய்திகள். மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து ஒன்று அவிசாவளை பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் பதினைந்து பேர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் பத்து வாகனங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொனராகலையிலிருந்து கொழும்பை நோக்கி பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒரு குடவத்தையில் சாலையோரம் தொடராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனங்கள் மீது பின்புறமாக மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் இன்று அறிவித்தல் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவு குறித்து பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட கருத்துக்கள் மீதான மறு ஆய்வு செயல்முறை தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அந்த ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் நேற்று தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட மின்கட்டண திருத்த முன்மொழிவு, அதாவது பதினெட்டு புள்ளி மூன்று சதவீத அதிகரிப்புக்கான முன்மொழிவு தொடர்பாக பொது ஆலோசனை செயல்முறை நடந்து வருகிறது. கடந்த வியாழக்கிழமை முடிவடைந்த பொது கருத்து காலத்தில் ஒன்பது மாகாணங்களில் இருந்தும் கருத்துக்களை சேகரித்துள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பொது முன்மொழிவுகள் இலங்கை மின்சார சபையின் சமர்ப்பிப்பு மற்றும் மின்சார உற்பத்தி செலவுகள் குறித்த அறிக்கைகளை மதிப்பிட்ட பிறகு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தனது பரிந்துரையை வழங்கும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரவின் ஜேர்மனிக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை அடுத்து இலங்கையின் நான்கு அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், நிதி மற்றும் திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுடன் அமைச்சர் விஜயஹேரத்தின் கீழுள்ள வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு ஆகியவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தொழிலாளர் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக நியமனம் பெற்றுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பதில் பாதுகாப்பு அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா பதில் அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டுக்குள் மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பாக கெகலிய ரம்புக்வெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளதுடன் அதற்கமைய முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இது தொடர்பாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். அமைச்சரவையின் கூட்டு பொறுப்புக்கு அமைவாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேராதனைக்கும் கண்டிக்கும் இடையிலான தொடருந்து பாதையில் ஏற்பட்ட குழி காரணமாக மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. கொத்மலை போட்டுலோயா வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கல்கோரிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற மூன்று வீதி விபத்துகளில் இளைஞர் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் மாங்குளம், அம்பன்பொல மற்றும் வரக்காப்பொல போலீஸ் பிரிவுகளில் நேற்று நிகழ்ந்துள்ளன. மாங்குளம் முல்லைத்தீவு வீதியிலுள்ள ஒழுமடு பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று செலுத்துனரின் கட்டுப்பாடு இழந்து வீதியை விட்டு விலகி பாலத்தின் கொங்கிரீட் தூணில் மோதியதில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் பாலத்தின் அடியிலுள்ள ஆற்றில் விழுந்து இறந்துள்ளார். உயிரிழந்தவர் பரந்தன் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான இளைஞன் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் அம்மன்பொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்கமுவ மொரகொல்லாகம வீதியிலுள்ள வலத்வெவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வடிகானில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த ஓட்டுநர் எகட்டுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் அப்போகமவை சேர்ந்த அறுபத்தைந்து வயதானவரே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்தோடு கொழும்பு கண்டி வீதியிலுள்ள தொலங்கமுவ பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று மற்றொரு முச்சக்கர வண்டியை முந்திச் செல்ல முயன்ற போது சாரதியால் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அது வீதியில் கவிழ்ந்து எதிரே வந்த ஒரு கெப் வண்டியில் மோதியது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி பலத்த காயமடைந்து வரக்காப்புல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதில் உயிரிழந்தவர் நெலும் தெனிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதானவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கேகாலையில் தனது தாயின் இரண்டாவது கணவரை அடித்து கொலை செய்த இளைஞனை போலீசார் கைது செய்துள்ளனர். இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரே நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை தெரணியகல சபமல் கந்த தோட்டத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சமமல் கந்த தோட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இளைஞனின் தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் கரவனெல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். தனது தாயின் இரண்டாவது கணவரையே குறித்த இளைஞர் அடித்துக் கொன்றுள்ளதாகவும் குடும்ப தகராறு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இளைஞன் தெரணியகல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விசேட தினங்களில் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட கைதிகளின் பட்டியலில் பெயர்கள் சேர்க்கப்படாத கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல மூத்த சிறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த தயாராகி வருகிறது. சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கைதிகளை அடையாளம் காணும் பணி தற்போது நடைபெற்று வருகின்றது. அவர்களை கைது செய்து மீண்டும் சிறையில் அடைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சில காலமாகவே இதுபோன்ற சம்பவங்கள் சிறையில் நடந்து வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவங்கள் அனுராதபுரம் சிறையில் மட்டுமல்ல, வேறு பல சிறைகளிலும் நடந்துள்ளன. எனவே அனைத்து சிறைகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்ட கைதிகளின் பதிவுகள் ஏற்கனவே ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. விசாரணைகள் முடிவடையும் நேரத்தில் மேலும் பல சிறை அதிகாரிகள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று மூத்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.